வணக்கம் நண்பர்களே, இன்று நாம பழனிமலை Dhandayuthapani முருகனின் ஆண்டி நிலையின் ரகசியத்தை ஆழமாக பார்க்க போகிறோம். ஒரு தெய்வம் உலகத்தை ஆளும் சக்தி இருந்தும் சாதாரண Aandi Nilai, கைத்தடி மட்டும், எதுவும் இல்லாத எளிமையான தோற்றம். ஏன் முருகன் இப்படி நின்றார்? அதற்கு பின்னால் என்ன ஆன்மீக தத்துவம் இருக்கிறது? என்ன வரலாறு? என்ன அறிவியல்? இந்த வீடியோவில் நீங்கள் பழனிமலை மலையின் ஆன்மீகத்தை உணரக்கூடிய ஒரு பயணம். இந்த பழனிமலை முருகன் Aandi Nilai ரகசியம் தெரிஞ்சுக்கணும் என்ற ஆர்வத்தோட நீங்க வந்திருப்பீங்க. முருகன் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவரு நமக்கு தர்ற ரகசியங்களை நாம சேர்ந்து தெரிஞ்சுக்கலாமே. பழனிமலைக்கு அழைப்பு. பழனிமலை ஒரு மலை மட்டுமல்ல, இது சித்தர்களின் தலம். இது நவபாஷணத்தின் மையம். மலையின் ஒவ்வொரு படியும் ஒரு ஆன்மீக நிலை. மேலே ஏறும்போது அனைவரும் அனுபவிக்கும் ஒரு உணர்வு உண்டு. உடலில் ஒரு சோர்வு, ஆனாலும் உள்ளத்தில் ஒரு இலகுவான தன்மை. அது மலையின் இயல்பான சக்தி. இந்த சக்தியின் மையத்தில் தான் முருகன் Dhandayuthapani நிலையில் நிற்கிறார். Aandi Nilai என்ன? முருகன் இங்கு வேலில்லாமல் நிற்கிறார், அலங்காரம் இல்லாமல் நிற்கிறார், ஆடை இல்லாமல் ஒரு எளிய கௌபினம் மட்டுமே, கைப்பிடியில் ஒரு தண்டம் மட்டுமே, தலையில் யோகிகளின் குலை மாதிரி உயர்ந்த முடி. இந்த தோற்றம் சாதாரண தோற்றம் அல்ல, இது உயர்ந்த யோக நிலை. சித்தர்கள் சொல்வார்கள், புலன்களை வென்று நிற்கும் நிலைதான் இந்த Aandi Nilai. மனிதனின் அகங்காரத்தை முழுமையாக ஒழிக்கும் நிலை, ஆணவமில்லாத நிலை, தியாகத்தின் உச்ச நிலை. வரலாற்று பின்னணி. பழமையான புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கும் ஒரு கதையில் முருகன் தாரகாசுரனை அழித்த பிறகு அவர் மனதில் ஒரு உணர்வு எழுகிறது. போர் என்பது வெற்றி அல்ல, அழிவு என்பது தீர்வு அல்ல. அமைதியினால்தான் உண்மையான வெற்றி கிடைக்கும். இதை உணர்ந்த முருகன் அலங்காரமெல்லாம் விட்டார், வேல் கூட விட்டார். தன்னிடம் இருந்த அனைத்தையும் துறந்து ஆண்டி நிலையில் நின்றார். இதன் அர்த்தம், நான் ஆயுதத்தால் வெற்றி பெற்றவன் அல்ல, அறிவால் வெற்றி பெறுவன். தெய்வீக தத்துவம். சிவபெருமான் முருகனிடம் ஒரு காலத்தில் சொன்னார், உலகம் அறிவால் ஆளப்பட வேண்டும், அழிவால் அல்ல. இந்த அறிவை அடைவதற்கு மனிதன் தன் புலன்களை வெல்ல வேண்டும், தன் அகங்காரத்தை கைவிட வேண்டும். முருகன் இந்த தத்துவத்தை எடுத்துக்காட்டுவதற்காக தான் ஆண்டி நிலையில் தங்கி எல்லாவற்றையும் துறந்த நிலையை எடுத்தார். சித்தர் போகர் மற்றும் Aandi Nilai. சித்தர் போகர் அனைத்து சித்தர்களிலும் உயர்ந்தவர். அவர் நவபாஷணத்தால் முருகன் உருவத்தை செய்தார். Navapashanam என்பது 9 பசானங்களை சேர்த்து செய்த ஒரு மருத்துவ கலவை. இதன் மூலம் நோய்கள் குணமாகும், உடல் சக்தி சீராகும், மன உறுதி அதிகரிக்கும்.
போகர் ஏன் இந்த உருவத்தை ஆண்டி நிலையில் செய்தார்? ஏனெனில் இந்த நிலை உடலின் சக்தியை பூமியோடு நெருக்கமாக இணைக்கிறது. கிரவுண்டிங் என்பது யோகத்தில் மிக முக்கியமான ஒன்று. நேராக நிற்பது, கால்கள் பூமியை தொடுவது, இது சக்தியை சமநிலைப்படுத்தும். ஆண்டி நிலையின் அறிவியல். முருகன் நிற்கும் இந்த போஸுக்கு பின்னால் பல அறிவியல் உண்மைகள் இருக்கின்றன. 1. தலையில் பெரிய குலை. இது யோகிகளின் முறை. பிரெயின் எனர்ஜியின் உயர்ந்த நிலை கிரவுன் சக்ராயில் சேமிக்கும். அதை நிலைப்படுத்த குலை கட்டப்படுகிறது. 2. ஆடை குறைவாக இருக்கிறது. மனித உடல் பிரபஞ்ச சக்தியுடன் இணைவதற்கு உடல் திறந்த நிலையில் இருக்க வேண்டும். குறைந்த ஆடை உடல் மின்காந்த சக்தியை சமநிலைப்படுத்தும். 3. கைத்தடி. மரத்தடி என்பது பயோ எனர்ஜி கண்டக்ட் பண்ணும். உடலிலிருந்து வரும் ஸ்ட்ரெஸ் எனர்ஜி பூமிக்கு சென்றுவிடும். 4. நேராக நிற்பது. இந்த நிலை முதுகு எலும்பை நேராக்குகிறது. குண்டலினி நரம்புகள் திறந்து உடல் சக்தி உயர்கிறது. ஆன்மீக தத்துவம். ஆண்டி நிலையின் மூல தத்துவம் தியாகம். அனைத்தையும் விட்டவன் அனைத்தையும் பெறுவான். முருகன் இதை நமக்கு சொல்ல வருகிறார். அழகு இல்லாமல் இருந்தாலும் அலங்காரம் இல்லாமல் இருந்தாலும் அவர் தெய்வீகத்தில் உயர்ந்தவர். உலகத்துக்கு ஒரு செய்தி: உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் நான் உன்னிடம் வருவேன். அலங்காரம் வேண்டாம், பொருள் வேண்டாம், உண்மை மனம் போதும். பக்தியின் அர்த்தம். பழனி மலையில் முருகன் ஆண்டி நிலையில் நிற்பது ஒரு பக்தனுக்கு இது சொல்லுகிறது: என் குழந்தையே, உனக்கு என்ன துன்பம் இருந்தாலும் சொல்லு, நான் கேட்கிறேன். நான் உன்னை காக்கிறேன். உன் மனவேதனை நான் அறிகிறேன். நீ வலியால் நிற்க முடியாமல் இருந்தால் நான் உன்னை நிறுத்தி வைப்பேன். ஏன் இந்த உருவம் பழனியில் மட்டுமே? பழனி என்பது சக்தி மிகுந்த தலம். போகர் சித்தரின் சக்தி, நவபாஷணத்தின் மருத்துவ சக்தி, மலைகளின் இயற்கை காந்த சக்தி, முருகனின் தியாக சக்தி. இந்த நான்கு சேருமிடம் பழனி மட்டுமே. அதனால் Dhandayuthapani உருவம் உலகில் ஒரே இடத்தில் மட்டுமே உள்ளது. ஒரு முறை பழனி மலையை ஏறும்போது உடம்பு சோர்வாக இருந்தாலும் உள்ளம் இலகுவாகும். அது Dhandayuthapani முருகனின் சக்தி. அவர் Aandi Nilai என்பது ஒரு தோற்றம் அல்ல, அது ஒரு ஆன்மீக பாதை, தியாகத்தின் உச்சநிலை, அறிவின் உச்சநிலை. இன்று நீங்கள் இந்த ரகசியத்தை அறிந்திருக்கிறீர்கள். முருகன் அருளால் உங்கள் வாழ்வில் அமைதி, ஆரோக்கியம், சக்தி மற்றும் செழிப்பு பிறக்கட்டும்.